வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னா, இது சிறுகீரை வந்து கடையல் பண்ணுறோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு, கொஞ்சம் ஒரு கட்டு கீரை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அங்கே பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துப்போம். இன்னொரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி தாளிச்சுப்போம். கீரையை தாளிச்சிட்டு கடைஞ்சிடலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இதோட ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு குட்டி தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு சேர்த்துப்போம். நான் கீரை கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அதனால் தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த வதக்கினதெல்லாம் கீரையில் சேர்த்து நல்லா ஒரு கடை கடைஞ்சிடும். இப்போ இதே கடாயிலே வெண்டைக்காய் வறுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து சாதம் கிளறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு. வெண்டைக்காய் ரைஸ் பண்ணுறதுக்கோசரம் வெண்டைக்காய் இப்போ வதக்கலாம். கடுகும் கடலைப்பருப்பும் ரோஸ்ட் ஆகட்டும். கடுகு வெடிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயை கட் பண்ணி வெண்டைக்காயும் சேர்த்துப்போம். இப்போ வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். நான் சாதத்தில் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன், அதனால் வெண்டைக்காய்க்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. நல்லா இப்படி வெண்டைக்காயை பரப்பி விட்டு வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு நடு நடுவில் எடுத்து கிளறி விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். கீரையை வந்து இப்படி நல்லா கொஞ்சம் மசிச்சுக்கோங்க. இது சிறுகீரை தான், நல்லா சீக்கிரம் சட்டுன்னு வெந்துடும். மசிச்சிட்டோம்னா அவ்வளோதான், கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு.
நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படியே சும்மா ஒரு மஸ்து மஸ்துக்கெலாம் மஸ்திட்டுருக்கோம். அவ்வளோதான், கீரையை மசிச்சாச்சு. நம்ம கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பாதி வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்படி நடுவில் நடுவில் மூடி வச்சு வேக வச்சுட்டு நடுவில் நடுவில் கிளறிட்டு இருக்குங்க. இல்லாட்டி வேகாது. அடி இது மட்டும்தான் ரோஸ்ட் ஆகிட்டுருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து வெண்டைக்காய்க்கு வந்து வறுத்து பொடி பண்ணுறது அதெல்லாம் பார்த்துப்போம் என்னென்னு. இப்போ அதுக்கு வறுத்துக்கிறதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கோம். அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த வரமிளகாயை வந்து இதில் சேர்த்துப்போம். வரமிளகா, கடலைப்பருப்பு வெறும் வானிலையில் வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு சாரி வேர்க்கடலை. நல்லா நான் வெறும் வானிலையில் தான் வறுக்கிறேன். வறுத்துட்டு மிக்சியில் குறை குறைப்பாக ஓட்டிட்டோம்னா சாப்பாடு கிளறதுக்கு போட்டு மேலால் கிளறிக்கலாம். நீங்கள் வேணால் இது கூட முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை ஓட்டி ஒரு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் முந்திரி பருப்பாக சேர்க்கல, தேங்காய் தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலான்னு. இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். குழந்தைங்க வெண்டைக்காய்லாம் சும்மாலாம் கிண்டி வச்சோம்னா குழந்தைங்க சாப்பிடாதுங்க, அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி ரைஸில் போட்டு கிளறி கொடுங்க, சாப்பிட்டு வந்துடுவாங்க. காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சாப்பாடும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் பொரியல், இந்த மாதிரி வெண்டைக்காய் ரைஸு இந்த மாதிரி கொடுங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. இப்போ தேங்காய் கொஞ்சம் சேர்த்துப்போம். நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். சும்மா நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா இந்த சூட்லேயே பரட்டினா போதும். இதை மிக்சியில் மாற்றியாச்சுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக ஓட்டிட்டு வந்துப்போம். இட்லி பொடியெல்லாம் அரைப்போம்ல, அந்த ஸ்டேஜுக்கு ஓட்டிப்போம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஓட்டியாச்சுங்க. இப்போ இந்த காயோடு சேர்த்துப்போம். காய் நல்லா வெந்துருச்சு. சேர்த்துட்டு நல்லா இந்த சூட்லேயே ஒரு பரட்டு பரட்டி விட்டுப்போம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் பாருங்கள் உதிரி உதிரியாக வடிச்சு வச்சுருக்கோம். இதை கொட்டி நல்லா கிண்டிப்போம்.
நம்ம வெண்டைக்காய் ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துப்போம். அவ்வளோதான், நம்ம வெண்டைக்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.